ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்மளோட சேனல் மானிட்டேஷன் வாங்குறதுக்காக யூடியூப் சைட்லேருந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பாயிண்ட் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு டிப்ஸுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் ரீச் ஆகுறதுக்கும் நம்மளோட சேனல் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் எதெல்லாம் நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நமக்காக ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம நம்மளோட வீடியோவில் அன்லிஸ்டில் அல்லது ப்ரைவேட்டில் சில வீடியோக்களை சேஞ்ச் பண்ணியிருப்போம். என்னென்ன ரீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீற மீறக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கும். அதாவது உங்களோட வீடியோக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் அல்லது காப்பிரைட் கிளைம் வந்து ஆகியிருக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஓகே பப்ளிக்கில் இருந்தால் தான் ப்ராப்ளம் வரும், நம்ம என்ன பண்ணலாம் அன்லிஸ்டில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து அன்லிஸ்டில் போட்டிருப்போம் அல்லது ப்ரைவேட்டில் நம்மளோட வீடியோவை சேஞ்ச் பண்ணியிருப்போம். இப்போ உள்ள கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் அது ப்ரைவேட், அன்லீஸ்ட், பப்ளிக் இந்த மூணு ஆப்ஷன்ஸ்லேயும் இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் ஏதாவது இல்லீகலான வீடியோஸ் உங்கள் சேனலில் இருந்துச்சு அன்லிஸ்டில் அல்லது ப்ரைவேட்டில் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் வந்து ரொம்ப பேர்டாக வல்கரான கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறது. இப்போது நம்ம ஒருத்தங்க வீடியோ பார்த்துட்ருக்குறோம், அந்த வீடியோவில் வந்து நமக்கு அந்த கண்டென்ட் ரிலேட்டடான சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதாவது சஜஷன் வந்து சொல்லலாம், இல்லை பிடிக்கலன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் தேவையே இல்லாமல் ஒருத்தங்களை டார்கெட் பண்ணி நம்ம பேடு கமெண்டோ இல்லை வல்கரான விஷயங்களை வந்து நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வரும். நிறைய பேர் யோசிப்பாங்க, நமக்கு டைரெக்டாக நம்ம சேனல்லேருந்து கமெண்ட் பாஸ் பண்ணால் தானே ப்ராப்ளம், நம்ம தான் இன்னொரு இல்லீகலாக ஒரு சேனல் வந்து என்ன சொல்கிறது, நியூவாக க்ரியேட் பண்ணி பேட் கமெண்ட் போடுறதுக்காகவே நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் உங்கள் சேனலுக்கு பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மெயில் ஐடியில் ஒரு சேனல் இருந்தாலோ இல்லை பத்து சேனல் இருந்தாலோ ஒரே ஒரு மெயில் ஐடி வச்சு தான் நம்ம வந்து சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் மெயில் ஐடியை கம்பேர் பண்ணி நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பேர்டு கமெண்ட்டுக்கும் உங்கள் மேலே பிளாக் மார்க் ஆகும். உங்களோட சேனலுக்கு வியூஸும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. ஒருத்தங்க வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பேடு கமெண்டோ டிஸ்லைக்கோ பண்ணாதீங்க. அடுத்து மூணாவது ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு உங்களோட வீடியோவோட லிங்கை சென்ட் பண்ணுறது. அந்த மாதிரி யாராவது இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் பண்ணாதீங்க. இது கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீற மீறது கூடிய ஒரு விஷயம். அதனால் மற்றவங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணவே கூடாது. நான்காவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோவை, அதாவது உங்களோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய வீடியோ லிங்கையோ அல்லது மற்ற சேனலோட லிங்கையோ நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது. கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை தெரியாது, எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால் என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நாலு விஷயங்களை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் யூடியூப் சைட்லேருந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது நம்மளோட சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து மெயினாக பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், லாங் வீடியோக்கு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும். அதே இது ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்ட்டி டேஸில் டென் மில்லியன் வியூஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட சேனல் மானிட்டேஷன் பண்ணதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் அவங்க மானிட்டேஷன் நீங்கள் அப்ளை பண்ண உடனே நம்மளோட சேனலில் எந்த மாதிரி அனலை அனலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு அதையும் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கம்யூனிட்டி கைடில் நம்ம ஒவ்வொருத்தரோட ஒய்டி ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய ஒரு பேஜ். இந்த பேஜை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெயின் தீம். உங்களோட சேனலில் நீங்கள் எது ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கீங்க, மெயின் தீம் என்ன, அதாவது குக்கிங் எடுத்தோம் அப்படின்னா உங்களோட சேனலோட தீம் என்னென்னு பார்த்தா குக்கிங்காக இருக்கும். இதே இது ஃபோட்டோகிராஃபி எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட சேனல் ஃபோட்டோகிராஃபி. ஃபேஷனாக இருந்துச்சு, பேஷன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்டாவோ இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் அது மாதிரி ஒரு மெயின் தீமை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வியூடு வீடியோ.
உங்களோட சேனலில் பாப்புலரில் இருக்கக்கூடிய வீடியோவோட அந்த வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நியூவஸ்ட் வீடியோ. நீங்கள் இப்போ ரீசெண்டாக, அதாவது இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க மானிட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் ஒன் வீக் அல்லது டென் டேஸில் ரீசெண்டாக எந்த மாதிரியான வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா biggest proportion of the watch time. உங்களோட வீடியோவோட அதிகமான வாட்ச் டைம் வந்து எந்த வீடியோவுக்கு மூவ் ஆகிருக்கோ அந்த வீடியோவை நல்லா அனலிட்டிக் பண்ணி பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த லைன் படி தான் உங்களோட வீடியோ வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறது முன்னாடி நம்ம செக் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட மெட்டா டேட்டா. மெட்டா டேட்டாவில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட நம்மளோட டைட்டில், நம்மளோட டைட்டிலில் எந்த ஒரு கம்யூனிட்டி கம்யூனிட்டி கைட்லைன்ஸையும் மீறுற மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட தம்ப்லைனாக இருக்கட்டும், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இது எல்லாமே யூடியூப் சைட்லேருந்து செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நமக்கு மானிட்டேஷன் அப்ரூவ் பண்ணுவாங்க. லாஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட அபவுட் செக்ஷன். அபவுட் செக்ஷனில் என்ன இருக்கும், நீங்கள் எல்லாருமே டைப் பண்ணி வச்சுருப்பீங்க. என்னோட சேனல் வந்து இது ரிலேட்டடான வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு உங்களை பற்றின ஒரு மைசெல்ஃப் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக மா மானிட்டேஷன் அப்ளை பண்ண முன்னாடி வந்து யூடியூப்காரங்க செக் பண்ணுறாங்க. இது வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும், இது ரிலேட்டடாக தான் நான் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு உட்பட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் நம்மளோட சேனலில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து புதுசாக வந்து நிறைய கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னோடய ரீசெண்ட் வீடியோவில் யூடியூப் சம்மந்தமான எனக்கு தெரிஞ்ச நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் பேஜ் உமா ஃப்ரம் தென்காசியில் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், youtube tips அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நான் கொடுக்குற டிப்ஸ் எல்லாமே இருக்குது. புதுசாக பார்க்குற உறவுகள் எல்லாருமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும் உறவுகளே. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோடய உறவுகள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.